1977ஆம் ஆண்டு படிக்கட்டு இல்லாம இருந்தது. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள்.
Welcome to SK Gudiyattam vlog. இன்றைக்கி நாம் ஆம்பூர் சுகர் மில்கிட்ட இருக்கக்கூடிய ஞானமலை முருகன் கோயிலோட தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு அருகில் ஞானமலையிலே வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ செல்வ முருகன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் ஆனது பிங்கள ஆண்டு 13ஆம் ஆணி திங்கள் 27/6/1977 அன்று காலை 9:30 மணி அளவிலே மகா கும்பாபிஷேகம் நடந்தேறியது. அப்பொழுது ஆலயனுடைய மேலாண்மை இயக்குனர் சிவத்திரு ராமசாமி பிள்ளை அவர்கள் இருந்து மற்றும் கீழ்முருங்கை, வடபுதுப்பட்டு மற்றும் சுற்றி உள்ள கிராமத்தினுடைய பக்த கோடிகள் மற்றும் நிர்வாகத்தர்களாக ஒன்று கூடி அந்த கும்பாபிஷேகத்தை மிக சீரும் சிறப்புமாக இந்த ஞானமலையிலே முருகப்பெருமானை எழுந்தரச் செய்து மிக சிறப்பான முறையிலே அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். அப்பொழுது அதன் பிறகு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அந்த படிக்கட்டெல்லாம் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஞானமலையிலே முருகப்பெருமான் இருக்கும் அந்த ஆலயத்திலே படிக்கட்டுடன் சுமார் 217 படிக்கட்டு இருக்கிறது. அந்த வகையிலே மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்திலே நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடந்து வருகிறது. அதன் பிறகு 37 ஆண்டுகளுக்கு பிறகு 21/6/2013 அன்று மகா கும்பாபிஷேகம் நம்முடைய திருப்பணி குழுவின் சார்பாக, அதாவது கீழ்முருங்கை, வடபுதுப்பட்டு, ஆம்பூர் சர்க்கரை ஆலை அனைத்து அந்த நிர்வாகஸ்தர்களாக ஒன்று கூடி மிக சிறப்பான முறையிலே இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். அந்த 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த கும்பாபிஷேகத்துக்கு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். அவர் இந்த ஞானமலையை பற்றி ஒரு பாடலையும் பாடியிருக்கின்றார். வள்ளி மணவாளன் வரதன் சரசமுரு புள்ளி மயில் வாகனன் புனிதமுடைய தெல்லுத்தமிழ் ஞானமலை மாமுருகன் நற்பாதம் நன்னினவர் வான மரசாழ்வார் மகிழ்ந்து என்ற அந்த சிறப்பான பாடலை திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 27/6/1977 பாடினாரு. அது பிறகு 21/6/2013 37 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து இந்த ஆலயத்திலே தை மாதம் தைப்பூசை விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மாலை வேளையிலே கோபூஜை மிக சிறப்பாக நடைபெற்று அன்னதானம் நடைபெறுகின்றன. அதை தொடர்ந்து பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தரவம், அதாவது திருக்கல்யாணம், முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் மிக சிறப்பாக அந்த உபயதாரர்கள்லாம் கொண்டு அன்னதான கமிட்டி மற்றும் செல்வமுருக வழிபாட்டு சங்கத்தை திருப்பணி குழுவினர் ஒன்று இணைந்து அந்த நிகழ்ச்சியை செய்கின்றோம். அதன் பிறகு வைகாசி விசாகம், முருகனுடைய அவதார நாள். அந்த வைகாசி விசாகத்தில் 108 பால் குட அபிஷேகம்லாம் நடைபெறும். அதாவது 108 பால் குட அபிஷேகம் பக்தர்கள்லாம் பிரார்த்தனை செய்து அதை வந்து அந்த பால் அபிஷேகம் நடைபெற்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் தீபாராதனை எல்லாம் நடைபெற்று அன்னதானம் நடைபெறும். அதன் பிறகு கந்தசஷ்டி விழா மிக சிறப்பாக நடைபெறும். அதே போல் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் அந்த கந்தசஷ்டி விழா அதே போல் உபயதாரர்கள்லாம் ஒன்று கூடி அந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அன்னதான கமிட்டி மற்றும் செல்வ முருகன் வழிபாட்டு சங்கம், இந்த திருப்பணி குழு ஒன்றிணைந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். மார்கழி மாதம் முழுவதும் ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஒவ்வொரு பக்தர்களும் பிரார்த்தனை செய்து அதை செய்வார்கள். அதே போல் ஒவ்வொரு நிகழ்வும் சங்கடகர சதுர்த்தி, செல்வ விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி மிக சிறப்பாக நடந்து வருகின்றன. இந்த ஆலயத்திலே ஒரு பக்தர்கள் நாங்கள் வேண்டும் வரங்கள் எல்லாம் முருகப்பெருமான் கொடுக்கின்றார். அதாவது ஞானத்தை கொடுக்கின்றார். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவு, கடன் தொல்லை, கல்யாணம் ஆவாத இருக்கிற அவங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை நடத்தி கொடுத்துள்ளார். திருமணம் ஆகாதவங்களுக்கு, அது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுள்ளது. இந்த மலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு புனித நீர் கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலே எப்பவுமே தண்ணீர் வற்றுவதில்லை. அந்த தண்ணீர் எடுத்து குடிக்கும் போது சகல விதமான அந்த உடல் அத்தனை வியாதிகளும் நீங்குகின்றன. அந்த வகையிலே இந்த ஞானமலையிலே ஒவ்வொரு மாதமும் சிறப்பான முறையிலே பூஜைகள் நடைபெற்று மிக சிறப்பாக இந்த செல்வமுருக வழிபாட்டு சங்கத்தை நிர்வாகிகளும் மற்றும் அன்னதான கமிட்டியை சார்ந்தவர்களும் திருப்பணி குழுவை சார்ந்தவர்களும் மிக சிறப்பாக நடைபெற்று எல்லாவற்றுக்கும் மேலாக ஆடி கிருத்திகை விழா இந்த ஆலயத்தில் மிக சிறப்பாக நடக்கிறது. கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே வந்து பக்தர்கள் வருகிறார்கள், தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றார்கள். காவடி சாத்துப்படி நடைபெறுகின்றன. பரணி காவடியும் பரணி அலங்காரமும் ஆடி கிருத்திகை விழாவும் வெகு சிறப்பாக இந்த ஆடி கிருத்திகை விழாவிலே நடைபெறுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி கிருத்திகை விழா இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக நடைபெற்று பக்தர்களெல்லாம் வந்து எங்கெங்கோ வராங்க. தங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் இந்த செல்வ முருகனிடத்தை சமர்ப்பித்து அவங்களுடைய குறைகளெல்லாம் கேட்டு நிவர்த்தி செய்து செல்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த புனிதமான ஞான பூமியாக ஞானமலையிலே காக்கும் கடவுளாகிய தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் வீற்றிருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கின்றார். இந்த விழாவினை ஒவ்வொரு விழாவினும் மிக சிறப்பான முறையிலே ஸ்ரீ செல்வ முருகன் வழிபாட்டு சங்கமும் அதே மாதிரி அன்னதான குழுவினரும் மற்றும் திருப்பணி குழுவினரும் அதாவது கீழ்முருங்கை ஊராட்சியில் உள்ள அத்தனை பக்த கோடிகளும், வடபுதுப்பட்டு ஊரில் உள்ள அத்தனை பக்த கோடிகளும், சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை பக்தர்களும் வருகை தந்து மிக சிறப்பாக சீரும் சிறப்பாக ஒத்துழைப்பை கொடுத்து இந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பூஜைகளும் சாட்டும் ஒரு நிகழ்வும் சரி மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்திலே நடைபெற்று வருகின்றன. அது எல்லாவற்றுக்கும் காரணம் ஸ்ரீ செல்வ விநாயகர், அடுத்து செல்வ முருகன் அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து அனைவருக்கும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்டமா சித்திகளும் 18 சித்தர்களுடைய அருளாலும் ஞான குருமார்களுடைய அருளாலும் சப்த மாதா சப்த ரிஷிகளுடைய அருளாலும் ஞான குருமார்களுடைய அருளாலும் நோய் நொடி இல்லாமல் அனைவரும் பல்லாண்டு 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 காலம் வாழ்ந்து எல்லா செல்வங்களும் எல்லா நிறைவந்த இதோடு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நல்ல நாளிலே நம்ம பிரார்த்தனை செய்வோம். எல்லாத்துக்கும் வந்து செல்வ விநாயகரும் ஸ்ரீ செல்வ முருகனும் அனைவருக்கும் அருள் பாலிப்பார் என்று சொல்லி முடிக்கிறோம். சிவாய் நம. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. ஞானமலை முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அச்சர முருகனுக்கு அரோகரா, சர்வநாதனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானமலை செல்வ முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, மகனுக்கு, சேவல் கொடியோனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா,
அரோகரா.